என்னமாச்சு அதுக்குள்ள கையில் வச்சுட்டு இருக்கிற? இப்போதான் பொரிச்சுது.
அதை ஏன் சொல்ற, பொறிச்சு பொறிச்சு முதிச்சு கொள்ளுது. நேத்துக்கு பொறிச்சிருந்தது அழகா விளையாடிட்டு இருந்தது. இங்க பாரு, இங்க பாரு, அணில் கலர் ஆட்டம்.
பாருங்க கலரை பாருங்க. ஸோ வரி வரியாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கோழியே எங்கள் வீட்லேயே இல்லை.
ஓ ஓ வீணு இப்படியே தான் கொள்ளுது, இப்படியே தான் கொள்ளுது.
எந்த கோழி அது?
செம்மி தான் அப்படி கொள்ளுது. மற்ற கோழி தான் நோய் வந்து படையோட செத்து போச்சு எல்லாமே.
ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கண்ணு தான் தெரியும்.
ரொம்ப வயசானதுங்க.
அதனாலக்கே தெரியாமல் மிதிச்சிருச்சு என்னன்னு தெரியல. ஆ
ஆனா ஒரே முட்டை வந்துங்க நண்பர்களே. போன மாசம் மூணு குஞ்சு கோழிங்க, பெரிய பெரிய கோழிங்க.
ம்
அப்புறம் அஞ்சு குஞ்சு, அப்புறம் மறுபடியும் ரெண்டு குஞ்சு, பெரிய குஞ்சு இல்லை ரெண்டு குஞ்சு. அப்புறம் அந்த அந்த இளவரசம் கொடுத்த கோழியினுடைய கோழின்னா சாம்பல் நிறத்துல அழகா இருந்தது. மூணு குஞ்சு கோழி ஒரே நாள் நான் வீடு பூசிட்டு கவனிக்கவே இல்லை. அப்புறம் சரி சாயங்காலம் ஒரு நாலு மணிக்காட்டு கொர்ற கொர்றன்னு சவுண்டு வந்தது.
ம்
இது என்ன மல்லி செடிக்குள்ளேயே காலையிலேருந்து இந்த கோழி கருப்பு கோழி இந்த சாம்பல் கோழி படுத்துட்டு இருக்குது அப்படின்னு போய் பார்த்தா ஆறு குஞ்சுகளோட அப்படியே குப்பரை உளுந்து அப்படியே உயிர் போகிற தருவாயில் கர்ற கரண்ட்டாக கிடந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் செத்து போச்சு. அப்புறம் பார்த்தா இன்னொன்று அந்த கதுவாளி காட்டுக்குள்ள இருக்கிற கா காணாங்கோழி கலரில் ஒரு அழகான கோழி வச்சிருந்தோம்ல,
நாங்கள் அந்த கோழி கலருக்காகவே வளர்த்தணும். சரி வளர்த்தலாம் அப்படின்னு.
அந்த அந்த கோழிக்காரர் தான் வளர்த்த சொன்னாங்க. நான் கூட விற்கிறதுக்கு காலெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு, அக்கா அந்த கோழி பாருங்கக்கா எவ்வளோ அழகா இருக்குது கலர், இதை வளர்த்துங்கக்கா அப்படின்னு கட்டை அவுத்துட்டு விட்டு போட்டு போனேன் அப்படிங்க. அந்த ஆள் கொண்டு போயிருந்தா கூட ஒரு ஐநூறு ஐநூறுரூவாய்க்கு விற்று
அவர் நல்லது சொல்கிறாரு. சரி கோழி குஞ்சு பறிச்சா நல்லா இருக்கு கலர் அப்படின்னு.
அது மிறந்துருச்சா. அப்புறம் வெள்ளை கோழி மேல் பூரா கொஞ்சம் லைட்டாக பொறி பொறியா அதுவும் பார்த்தா அழகா இருக்குங்க டிசைனாக, வால் மட்டும் கருப்பாக இருக்குங்க. அதுவும் அப்படித்தானுங்க. ரெண்டு ரெண்டு குஞ்சு நல்லா தச்சோட ஆயிடுச்சுங்க.
இப்
அப்புறம் போய் மே அது போய் அந்த கருவேப்பஞ்செடிக்கடையே அப்படியே மாட்டுக்கால்கிட்டயே படுத்துட்டு இருந்தது.
இப்போதைக்கு எங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான் இருக்குது.
அப்புறம் என்ன மாடு காலில் முதிச்சு போடுமா அப்படின்ட்டு போய் நவுத்துற அவட்டையே இல்லை சாமி, அப்படியே படுத்துட்டு இருக்குது.
ம் நான் காலையில் ஊருக்கு போகிறேன், எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது, நல்லா இருக்குது.
அவட்டை இல்லை டர்ன்னு
சாயந்தரம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் செத்து போச்சுங்கிறாங்க. நோவு வந்துச்சா இல்லை மருந்து வச்சாங்களா என்னன்னு டவுட்டாக இருக்குது.
ஒரே நாள் நோவு வந்து ரெண்டு நாள் குருவிட்டு நிற்குங்க. நோவு வந்து வேறு ரெண்டு நாள் குருவிட்டு நின்னுது.
ம் அது ஒவ்வொன்றாத்தான் இறக்கு. இப்படி ஒரே ஒரே நாளில் எல்லாமே இறந்து போகாது.
ம் முன்னாடி அந்த செமிக்கோழி இற செமிக்கோழி முட குஞ்சு இது முட குஞ்சு அந்த பெரிய குஞ்சு வேட குஞ்சு குமிஞ்சிட்டே நின்றுட்டு இருந்தது. ரெண்டு நாள் குனிஞ்சிட்டே குருவிட்டே நின்றுட்டு இருந்ததா.
ம்
நானும் விளக்கெண்ணையெல்லாம் காட்டி பார்த்தேன், அது பொழைக்கல. அதுக்கு மருந்து வாங்கிட்டு வந்து ஊற்றிருக்கோன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இத்தனை வருஷமாக கோழி வளர்த்துறோம், நோய் வந்துச்சுன்னா ஒரு சிலது குறுகிட்டு நிற்கி ரெண்டு நாள் தாக்கு பிடிச்சி அப்புறம் தான் இறந்து போகும். இந்த மாதிரி ஆக்டிவாக இருந்து ஒரே நாளில் இறந்து போகிறதெல்லாம் இல்லை. ஆனால் இது ஏதோ மருந்து தான் வச்சுருப்பாங்களாட்டுக்குது, பார்த்தா அப்படி தான் தெரியுது. பெருக்கானாலாம் செத்து கிடந்துச்சாமா,
பெருக்கான்னு செத்து எங்கள் கம்பி வேலிக்குள்ளேயே கிடந்ததுங்க நண்பர்களே.
அது சாப்பிட்டு வந்து தான் செத்துருக்கு.
இத்தாச்சோடு பெருக்க அப்புறம் இந்த மூணு கோழியும் அப்படியே செத்து போச்சுங்க.
ம்
மூணு குஞ்சு கோழிங்க, பத்து குஞ்சுகளுங்க, மூணு கட்டப்பையில போட்டு அப்படியே கையோ வலி எடுத்துருச்சுங்க. அங்கே கல் மடைக்கு பக்கத்தில் கோப்பாய் கிணறு இருக்கு, அங்கே கொண்டு போய் வீசிட்டு வந்தேன். ஏன்னா
நாங்கள் லாபம் வர்றதுக்காக வளர்த்துறோமோ இல்லையா, ஆனால் இந்த மாதிரி இறந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருங்க.
வாரு வாரு நேற்று குய் குயின்ட்டு அழகா மேய்ஞ்சிட்டு இருக்குது. இங்கே வாரு, இது என்னடா ஒரு குஞ்ச காணு வாக்குற செத்து கிடக்குது.
எங்களுக்கு லாபமே வரலினாலும் பரவாயில்ல, ஆனால் இறந்து போகாமல் எல்லா குஞ்சும் உயிரோடு நல்லபடியாக இருக்கும்னு தான் நினைப்பேன் எப்போவுமே.
ஐயோ அந்த குஞ்சுகளை பார்த்தாவே எனக்கு
அங்கே வாரு, அங்கே வாரு, அதை பாரு, அட்டகாசத்தை பாரு, சாக்கு போய்.
சாக்க மெல்லுது.
பேர் என்ன வைக்கலாம்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு குட்டி இருக்குது. ஒன்று பியூர் ஒயிட்டு, இன்னொன்று லைட்டாக ப்ரௌனு, இன்னொன்று ப்ரௌனு.
எங்க தங்க குஞ்சு வச்சிருக்குது.
ரோசின்னு வைக்கல
எங்க தங்க குஞ்சு வந்துங்க அந்த வெள்ளை கலருக்கு பைடர் மேனு, குட்டி பைடர் மேன், குட்டி பைடர்
ஸ்பைடர். இன்னொன்று ரோசின்னு வச்சுக்கலாமாமா அந்த செம்மி கலருக்கு.
இல்ல செம்மிக்கு வந்து என்னமோ சொல்லிச்சு அழகா ரோசியா.
ரோசி தான் சொல்லிச்சு. நான் தானே நாய்க்குட்டிக்கு வைக்கிற மாதிரி வைக்கிறேன் நான் பேசுறேன்ல, அதுக்கு நீ என்னமோ சொன்னியே.
நான் செவலைன்னு வைக்க சொன்னேன்.
அது காலைக்கு தானே வைப்பாங்க அப்படின்னு நான் சொல்லிச்சுலோ.
அந்த ஆனா
பெயர் சூட்டு விழாக்கு எல்லாரும் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பெயர் சூட்டு விழா
ஆனா அந்த வெள்ளை குட்டிக்கு வந்து ஸ்பைடர் மேன் வச்சாச்சுங்க நண்பர்களே. அது எங்க வெள்ளை எங்க? அது அங்க அத அத
அது உள்ள படுத்துட்டு இருக்கு. அதான் வெள்ளை எல்லா குட்டிகளுக்கும் பெயர் சூட்டு விழா வைக்கிற நீங்களாம் வந்துருங்க.
எனக்கு இந்த குஞ்சு பார்த்தாக்குள்ள எப்படி அணில் அணில் மாதிரி இருக்குது பாருங்க.
வேறுங்க கோடு கோடு அப்படியே அழகா பார்த்தாவே உயிரோடு இருக்கிற மாதிரியே இருக்குதுல்ல, படுத்துட்டு இருக்கிற மாதிரி.
இங்க பாருங்க.
நான் உயிரோடு தான் இருக்குதாட்டுக்குது வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன்னு நினச்சிட்டேன்.
இல்ல செத்து போச்சு, செத்து நான் உயிர் கீது கொஞ்சம் இருக்குமேனுமோ அப்படின்ட்டு போய் ஆசையா எடுத்து பார்க்கற செத்து போச்சு.
சரி அங்கே வச்சிரு, அப்புறம் என்ன பண்ணுறது, வீசிட்டு வந்துரு.
ஓ எனக்கு காலங்காத்தால ஏதோ ஒன்று இப்படி டக்குன்னு நிம்மதியா ஸ்கூலுக்கு போறவே முடியறது இல்லைங்க நண்பர்களே.
நீங்கள் இந்த மாதிரி கோழி வளர்த்தீங்கன்னா எப்படி பராமரிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
இது கண்ணு தெரியாதுங்கண்ணா, வயசான கோழிங்க.
அதை கொடுத்துடலான்னு நினச்சா சரி வீட்லேயே இருந்துட்டு போதும் அது கடைசி வரைக்கும் அப்படின்ட்டு விட்டாச்சு.
இல்லைங்க இதை வேணா பிடிச்சி காலை கட்டி இந்தாங்க கொண்டு வாங்கினேன். அக்காக்கா அக்கா கோழி இருக்கட்டுங்க, அப்பதான் குஞ்சு பொறிக்க எனக்கு நான் இன்னொரு தடவை வந்து வாங்க முடியும்.
இல்லை நான் இளவரசனும் என்ன நினச்சி அது அது கடைசி வரைக்கும் இருந்துட்டு போச்சு அது அப்படின்னு சொல்லி சொல்லோ.
நான் வேணா வயசாயிடுச்சு கண்ணு ஒன்றும் தெரியறது இல்லைன்ட்டும் கொடுத்துடலான்ட்டு முடிவு பண்ணிட்டு அந்த கோழிக்காரட்டு பிடிச்சிட்டு போங்க. அவரு அக்காக்கா கம்முன்னு இருங்கக்கா, கோழி எதுக்குங்கக்கா கொடுக்குறீங்க, அது இருக்கட்டும், இன்னும் பொறிச்சுன்னா நான் வந்து வந்து உங்ககிட்ட வாங்குவேன் அப்படின்ட்டு விட்டு போனேன். அப்படி அதையும் காலை கட்டி வச்சது கம்மன் கொண்டு வந்தாருன்னா ஒரு எழுநூறுவா எட்நூறுவாய்க்கு விற்றுருக்கு. நல்லா கனமாக இருந்ததுங்க அப்போ. ம் ஒன்றரை கிலோவுக்கு மேலே வந்தது.
ஆமாம். ம் ம்
வேஸ்ட்டாக போச்சுங்க. அது அது வேணா காணாங்கோழி மாதிரி பொறி பொறிய பொறி பொறி அப்படி ஒரு கோழிங்க.
இவங்களை பாருங்க, கழட்டிகளை கத்துறது.
ம்
இன்னொரு லொல்லு முட்டையெல்லாம் போட்டு போட்டு கீழே தள்ளி விட்டு உடச்சிட்றது. ஆ
சும்மா வேஸ்ட்டாக ரெண்டும் இருக்குதுங்க நண்பர்களே, பெருகவே மாட்டேங்குதுங்க. ஒன்று பொறிச்சு அதுவும் இறந்துருச்சுங்க.
பெருகாட்டி கூட எனக்கு பரவாயில்ல. இந்த இப்போ கோ குஞ்சு பறிச்சு பறிச்சு இறக்குறதான் கஷ்டமாக இருக்குது. இப்படியே ரெண்டு இருந்துட்டா கூட கவலை இல்லை.
ம்
ஆனால் முட்டை போட்டு கீழே தள்ளி விடுவது லொல்லு.
அது என்ன ஒரு கண்ணு மூடிட்டு இருக்குது, அது அந்த கண்ணு இல்லை திறந்துருச்சு.
ஆ சுகா சார் புறாவை காட்டு காட்டுங்க, காட்டிடலாமா? இன்னும் காட்டவே இல்லையா?
அது பூராவையும் காட்டு.
இரு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாருங்க.
புறா ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க சுகாஸ் குட்டி, அவங்க அப்பா வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதை க்ளீன் பண்ணணும், நம்ம தான் க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்க, அரிசி ஃபுல்லாக அதுக்குள்ளே தள்ளி விட்டுருது. இதுக்கு எவ்வளோ அரிசி தான் போடுறது பார்க்கறது பாருங்க. அங்கே பாருங்க தலையாட்டத்தை பாருங்க, பயங்கரமாக கோவம் வருங்க. இங்கே வருங்க, அதை முடி தூக்கிடுச்சு பார்த்தீங்களா, அந்த ஒயிட் இதை பார்த்தீங்களா? பூனை குட்டியாட்ட முடி தூக்கிக்கு. இதை வேற நான் வீடியோவில் காட்டவே இல்லையாமா. சுகாஸ் குட்டி நீ என் புறாவை காட்ட மாட்டேங்கிற, என் புறாவை காட்ட மாட்டேங்கிறீன்னு டெய்லியும் சத்தம். ஒன்று வந்து பிளாக்கு, ஒன்று ஒயிட்டு. பிளாக்கு தான் பெண் புறான்னு சொன்னாங்க, என்னங்கிறது தெரியல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, முடி பாருங்க, முடிங்க பாருங்க. இதுக்கு வந்து இப்படி வச்சா சரிப்பட்டு வராது. சுவத்தில் வந்து கூண்டு மாதிரி அடிச்சு விடுங்க. ரெண்டு அரை அரை மாதிரி நல்லா ரெண்டு அரை அடிச்சு விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு பறந்து போயிட்டு ரெக்கை கட்டு போட்டு விட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு வீட்டில் விட்டிங்கன்னா பழகிக்கும். அதுக்கப்புறமா ரெக்கைக்கட்டை கழட்டி விட்டிங்கன்னா அது பறந்து போயிட்டு வீட்டுக்கே திரும்ப வந்து கூண்டில் அடைஞ்சிக்கும். இந்த மாதிரி வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. எப்படி வைக்கிறதுன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்க அழகாக இருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு அப்படி பார்த்து ரசிப்போம். இப்போல்லாம் இது ரசிக்கிற கூட டைம் இருக்காதாட்டுக்குது. அவ்வளோ ஒரு வேலைகள், மன உளைச்சல்கள், இதை எங்கே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு டைம் இருக்குது. ஏமா பார்க்கறது பாருங்க. வந்து செடிகளுக்கு வந்து தண்ணி விட்டுக்கிறாங்க. இவ்வளோ நாளாக காஞ்ச மாதிரி கிடந்துச்சு. எல்லாம் வந்தவங்கெல்லாம் ஏன் இவ்வளோ தண்ணி இருக்குது வீட்டில், எல்லா செடியும் வளர்த்தலாம்ல அப்படின்னாங்க. மழை காலத்தில் எப்போவுமே நல்லா தள தளன்னு தான் இருக்குது. வெய்ய காலம் வந்து எப்படி இருந்தாலும் இது.
வில்வ மரம் பாருங்க நண்பர்களே, எவ்வளோ பெருசாயிடுச்சுங்க எங்கள் வில்வ மரம்.
ஆமாங்க, நான் இதில் ரெண்டு மூணு டைம் சிவனுக்கு பறிச்சுட்டு போனோம்.
ஒரு ஒரு கொத்து ஒரு வில்வ இலை வச்சு போ வச்சோம்னா கூட அவ்வளவு நன்மையாமா.
ஆமாம்,
ஆயிரம் சொருண அபிஷேகத்துக்கு அபிஷேகம் அபிஷேகம் பண்ணா கூட ஈடாகாதாமா, அவ்வளவு நல்லதாமா.
எங்கள் கத்திரிக்காய் செடி காட்டிடல இரு, அந்த அருமை கத்திரிக்காய் செடி.
இது
கத்திரிக்காய் அவ்வளோ பிடிக்குதுங்கல்ல, செடியை மட்டும் பாருங்க, நீங்கள் சிரிச்சிருவீங்க. பாருங்க, இதுதான் அந்த கத்திரிக்காய் செடி. பார்த்தா கத்திரிக்காயே இல்லாத மாதிரி தான் இருக்குங்க. பாருங்க, தலையே இருக்காது, வெறும் குச்சி குச்சியாக குச்சி குச்சியாக. இது போன வருஷம் வச்சதேமா.
ஆமா,
அப்போ வந்து நல்லா கொழு கொழு கொழுன்னு இருந்துச்சு. ஆனால் ஒரு காய் இல்லை, எல்லாம் சொத்த காய் தான்.
ம் ஒரு காட்டியே இருந்துச்சுங்க.
பாருங்க, வாழை வந்து வாழை வந்து பூ பூத்து இப்போ தான் ஈனி இருக்குது. உங்களுக்கு பெருசு பெருசானா உங்களுக்கு நல்லா காட்டுறேன்.
காட்டி வாழை
இப்போதைக்கு சின்ன பூவாக்குது, அது இலைகளுக்குள்ளே மறைஞ்சிருக்குது.
இங்கிருந்து வரவனு
காட்டிட்டு இங்கேயே ஜூம் பண்ணி இதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் தலை தலை வந்துருக்குது. இதெல்லாம் வெட்டி போடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். மாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறோம் டெய்லியும்.
இன்னைக்கு நாலு கத்திரிக்காய்
ம் ஓகே, இதுதான் எங்கள் கார்டன், பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் இருக்குது இப்போதைக்கு.
நேற்று பொரிச்சு ஒரு கிலோவுக்கு.
நேற்று பறிச்சதே இன்னும் இருக்குது. ஆனால் கத்திரிக்காய் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் ஏதோ சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
நேற்று ஒரு கிலோவுக்காட்டு பொரிச்சோம்.
வறுவல் இரு வறுவல், கடையல், குழம்புகள், கருவாட்டு குழம்புக்குழு போட்டோம்.
ம் ம்.
இப்படியே அப்படியே தீந்துருது.